நேற்றுக்கு ரெயின் லில்லி பார்த்திங்கன்னா நல்லா விரியாத மாதிரி இருந்ததுங்களா. இன்றைக்கி பாருங்களேன் எவ்வளோ அழகாக விரிஞ்சு நிற்கிறேன்னு சொல்லிட்டு இதை பார்த்துட்டே அப்படியே இங்கே வந்தேன். இந்த நிறையா காலம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலு மாதம் இருக்குங்க இந்த தொட்டியை க்ளீன் பண்ணி. சரி இது வந்து இதில் அல்லிப்பூ தான் பூக்கலை, மீன்கள் இருக்குது இல்லைங்களா, அதனால் வந்து இதை க்ளீன் பண்ணி தான் ஆகணுன்ற சுச்சுவேஷன் வந்துடுச்சு. மழை தண்ணி பட்டு பட்டு அப்படியே கரும் பச்சையாக மாறிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதெல்லாம் தண்ணியை வடிகட்டி எடுத்து க்ளீன் பண்ணி, இதுதாங்க பெரிய ப்ராசஸ். ஏறக்குறைய ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும் இதை சரி பண்ணி அந்த தண்ணிலாம் வடிகட்டி மீன் வெளியில் போயிடக்கூடாது இல்லைங்களா, அதை திரும்ப கரெக்டாக சின்ன சின்ன குட்டியாக இருக்கனால எடுத்துகிட்டு அதெல்லாமே நான் பிளான்ட்ஸ்க்கு தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் மழை பெஞ்சு ஃபுல்லாக ஈரமாக இருக்கனால எதுக்கும் யூஸ் பண்ணுறதுன்றது தெரியல. சரி இந்த தண்ணி எப்படியுமே சத்தான தண்ணி தான், அதை வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு அப்படியே செடிகளுக்கு தான் ஊற்றுனேன். கொஞ்சம் தொட்டிகள் ஈரமில்லாத தொட்டிகள், அப்புறம் கீழே ரோஸ் பிளான்ட்ஸ் இதுக்கு எல்லாமே சரி அதுக்கு ஊற்றிடுவோம்னு சொல்லிட்டு ஊற்றியாச்சு. இந்த வெள்ளை கலர் மீனெல்லாம் இப்போ தான் லைட்டாக வெள்ளையாக தெரியுறா, அந்த கருப்பெல்லாம் தெரியவே மாட்டா பார்த்துங்க, தண்ணி அந்த கலராக இருந்தது. எல்லாம் க்ளீன் பண்ணி இன்றைக்கி ஃபுல்லாக மாற்றியாச்சுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா இன்றைக்கி டேபிள் ரோஸ் வந்து இந்த மழைக்குமே பூத்துருக்கு, பெரிய விஷயந்தான். வெயில் இருந்தால் தான் நல்லா பூக்கும், ஆனால் மழைக்குமே பூத்துருந்தது. இவ நேற்று குட்டியாக இருந்தால் இன்றைக்கி நல்லா விரிஞ்சிருக்கா பார்த்தீங்களா. இதுதான் கொஞ்சம் வெயில் பட்டதுமா இருக்கும். இந்த டிசம்பர் பூவும் இன்றைக்கி பூத்துருந்ததுங்க.